வாழ்கிறதுக்கு வழி தெரியாத ஒரு குட்டி நாய் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நம்ம பக்கத்து ஏரியாவில் காம்பவுண்டு சுவர் ஏறி குதித்து அங்கே நிப்பாட்டி இருந்த காருக்கு அடியில் போய் படுத்துக்கிருச்சுங்க. ஜான் குட்டியாக இருந்தாலும் நாய்க்குட்டியாச்சேன்னு பயந்து போன அந்த வீட்டோட உரிமையாளர்கள் இதை எப்படியாவது வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட தகவல் சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. எனக்கு தகவல் தெரிஞ்சு நான் அங்கே போயிருந்தேன். அந்த குட்டியை பார்த்த உடனே எனக்கு 2-3 விஷயங்கள் தெரிஞ்சிருச்சுங்க. அது ரொம்ப சின்ன குட்டி, அதோடு அது ஒரு வெளிநாட்டு வகையோடு சேர்ந்த கலப்பின குட்டிங்க. அது மேலே இருந்த உண்ணிகள்னால அது சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். மறுபடியும் இவனை எடுத்து வெளியே விட்டலாம். ஆனால் மறுபடியும் இவன் நாய்களோட தொந்தரவு தாங்காமல் மனிதர்களால் விரட்டப்பட்டு வேறு ஏதாவது வீட்டுக்குள்ளே போய் தான் நிற்பான். ஸோ அந்த வீட்டுக்காரங்கிட்டே சொல்லிவிட்டு இவன் இங்கேயே இருக்கட்டும், இவனை ஒரு நல்ல வீட்டில் தத்து கொடுக்குறேன்னு சொல்லி வீடியோ மட்டும் எடுத்துக்கிட்டு நிறைய நல்ல உள்ளங்கள்கிட்ட அந்த வீடியோவை அனுப்பி யாராவது இவனுக்கு அடைக்கலம் கொடுக்குமான்னு கேட்டிருந்தேன். பொதுவாகவே இந்த வீடு இல்லாத குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய வேலைகள்னு மனிதர்களுக்கு சில விஷயங்களை நான் சொல்லுவேங்க. ஒன்று, தங்குறதுக்கு நம்ம வீட்டு பக்கத்தில் சின்ன இடம் கொடுக்கணும். ரெண்டாவது, நம்மகிட்ட மிஞ்சி போன உணவாவது அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ காயம் பட்டிருந்தாலோ ஏதாவது மருத்துவ சிகிச்சைகள் கொடுக்கணும். கடைசியில் அவன் இறந்து போயிட்டா முறையாக அடக்கம் பண்ணணுங்க, குப்பையில் தூக்கி போடாமல். இது எல்லாமே சொல்லுவேன். ஆனால் இவனை ஒரு வீட்டில் நம்ம அடைக்கலம் கொடுக்கறது மூலமாக இந்த எல்லா வேலையும் செஞ்சிட முடியுங்க. இப்போ இவனுக்கு நான் அனுப்பின வீடியோ வச்சு ஒரு நல்ல வீட்டில் அடைக்கலம் கொடுத்துட்டாங்கங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி இவன் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் கஷ்டப்பட வேண்டி இருக்காதுங்க. ரெண்டாவது, வேலைக்கு அவனுக்கு உணவு கிடச்சிரும். அவனுக்கு நோய்வாய்ப்படாமல் இருக்கிறதுக்கு தடுப்பூசிகள் கரெக்டாக போட்டுருவாங்க. ஒருவேளை அவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் கூட ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. இறந்து போனாலும் நல்லபடியாக அடக்கம் பண்ணிடுவாங்க. கடைசி அவனுக்கு இறந்த நேரத்தில் அழுகிறதுக்கு கொஞ்சம் உறவுகளையும் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்ற திருப்தி இருக்குது பாருங்கள். இந்த நாய்களுக்கு செய்கிற எல்லா உதவியிலையும் மேலான உதவியாக நான் நினைக்கிறது இவனை எடுத்து ஒரு வீட்டில் தத்து கொடுத்து இவனை முழு பொறுப்பாக பார்த்துக்க சொல்லி ஒப்படைக்கிறதுங்க. ஆதரவில்லாத அனாதையா தெருநாயா வாழ்கிற ஒரு கொடுமையான வாழ்க்கையிலேருந்து ஒரு குட்டியை மீட்டு ஒரு நல்ல வாழ்க்கைக்கு ஒரு கௌரவமான வாழ்க்கையில் கொடுத்துட்டேன்ற ஒரு திருப்தி இன்றைக்கி எனக்கு அமைஞ்சிருக்குங்க. வீட்டில் நாய் வளர்க்கிற வாய்ப்பு எல்லாருக்கும் அமையாதுங்க. ஆனால் இந்த மாதிரி அனாதையாக திரிகிற குட்டிகளுக்கு ஒரு நல்ல வீடை தேர்ந்தெடுத்து கொடுக்குற சந்தர்ப்பம் எல்லாத்துக்கும் கிடைக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாய்களை தத்து கொடுக்கறது அந்த நாய்க்கு செய்கிற உதவி மட்டும் இல்லை, அன்பு தேடிட்டுருக்க நிறைய மனுஷங்களுக்கு அன்பான உறவுகளை கொடுக்குற ஒரு உதவி. அதோட தெருநாய்கள்னு சொல்லி இந்த நாட்டுக்கு பாரமாக நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு நாயோட எண்ணிக்கையை குறைக்கிறோம் அப்படின்றது இந்த நாட்டுக்கும் செய்கிற மிகப்பெரிய உதவிங்க. நீங்களும் வாய்ப்பை தவறிட மாட்டீங்க தானே?